ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. Her her Mahadev. Her her Mahadev. எல்லாருக்கும் வணக்கம். மயிலையே கைலை, கைலையே மயிலை. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க கைலைக்கு தான் போகணுன்ற. இந்த mylapore க்கு வந்தாலே கைலைக்கு போன மாதிரி தான். நாங்கள் வந்து பௌர்ணமி பக்தி வலம்னு சொல்லி எங்களோட குரூப்பு, இது இல்லாமல் சோமவார பிரதர்ஷனம்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்கோம். இப்போ வரப்போகிற பௌர்ணமி வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சாவது மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு சித்தர்களும் பௌர்ணமி அன்னைக்கு தான் சூட்சம ரூபத்துல சுவாமியை வலம் வருவாங்க. அது இல்லாம இப்ப திருவிழா காலம் அப்படின்னும் போது நீங்களே பார்க்கும்போது பிள்ளையார்ல இருந்து, சண்டிகேஸ்வரர்ல இருந்து, முருகன்ல இருந்து, அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல இருந்து அத்தனை பேரும் நாலு மாட வீதியை வலம் வராங்க. நம்ம அப்பேற்பட்ட நாலு மாட வீதியில சிவ நாமாவளி சொல்லிட்டு இந்த பக்தர்கள் வந்து நூத்தி முப்பத்தஞ்சு மாசமா கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல இந்த பௌர்ணமி பக்தி வலம் mylapore ல இருக்கிற கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர் கோவில்ல நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம சோமவாரமும் நடந்துட்டு இருக்கு. சோமவாரமும் பௌர்ணமியும் சாயந்தரம் ஏழு மணிக்கு நர்த்தன விநாயகர் சன்னதி முன்னாடி ஆரம்பிச்சு நம்ம பாடகர்கள் இருக்காங்க, அவங்க சிவ நாமாவளி பாடிட்டு வருவாங்க. அவங்க பின்னாடி பக்தர்கள் வந்து நமச்சிவாய சொல்லிட்டு வருவாங்க. எல்லாரும் திருவண்ணாமலை போறாங்க. திருவண்ணாமலை போக முடியாதவங்க இங்கேயும் வரலாம். இது இல்லாம திருவான்மியூர்ல, திருவொற்றியூர்ல, பாடி திருவள்ளிதாயத்துல இந்த மாதிரி பதினோரு கோவில்ல நாங்க பௌர்ணமி பக்தி வலம் நடத்திட்டு இருக்கோம். இந்த இதை பார்க்குற எல்லா பக்தர்களும் mylapore க்கு வரணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய.